ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து முட்டை பணியாரம் ரெடி பண்ணிவிட்டு முட்டை பணியாரம் முட்டை குழம்பு ரெடி செய்யலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ முட்டை பணியாரத்துக்கு வந்து வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்திருக்கோம். நல்லா சின்ன சின்னதாக மீடியமாக கட் பண்ணிவிட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டிருக்கோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப. முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். மொத்தம் நம்ம 8 முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். நல்லா ஸ்பூன் வச்சு கிண்டிக்கலாம். இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கணும். நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம ஊற்றிக்கலாம் பணியாரத்தை.
மண்ணக்குள்ள பாப்பாவே பாரு, பாப்பாவே.
நல்லா ஊற்றி எடுத்து வச்சு கொஞ்சம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். இப்போ பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டை பணியாரம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக பணியாரம் வந்திருக்குன்ட்டு. ரெண்டாவது ஊற்றிட்டோம். இப்போ இது குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேவையான மசாலாலாம். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, பெருஞ்சீரகம், புதினா எல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கப்பு வந்து தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம். பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி பழம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா, தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். நம்ம காரத்துக்கு ஏற்ப நம்ம வந்து போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த வாசனை நல்லா இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு அந்த வாசனை வரும்போது நம்மளுக்கு பேஸ் செம்மையாக இருக்கும்.
இந்த வாசம் நல்லா இருக்கு. என்னன்னா
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் என் கேமரா கொஞ்சம் சரியில்லாதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் டல்னஸாக தெரியும். இந்த சைஸில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்டா கொஞ்சம் நம்ம அரை கப்புண்டாவே கூட கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பணியாரம் போடும்போது நம்மளுக்கு திக்னஸ் கொடுத்துரும் தேங்காய் பால்லாம் ஊற்றும் போது. இப்போ கொதி வரட்டும். உப்பு காரம்னா செக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து இது போதுமானது உப்பு காரம். கொதி வந்தோடனே ரெடி பண்ணி வச்சுருந்தா பணியாரத்தை எடுத்து போட்டுக்கலாம். முட்டை பணியாரம் இதை கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எடுத்து ஊற்றியாச்சு. எனக்கு பாருங்கள், பார்க்கவே அப்படியே ரெட்டிஷாக நல்லா கலர்ஃபுல்லாக அந்த க்ரீன் ஷேட் மாதிரி இருக்குது. ஆனால் என் கேமராவில் வந்து சரியாக வரலை. கேமரா கொஞ்சம் டல்னஸ் அடிக்கிறதுனால மழையில் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. அதனால் பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஃபோன் சரியில்லாதனால எனக்கு வந்து ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கும்போது எனக்கு இப்படி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் டேஸ்ட்டு. இதில் வந்து லாஸ்ட்டில் இறக்குறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி சிக்கன் குழம்பு பொடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடுங்க. இப்படியே கிண்டும் போது பாருங்களேன், அந்த மணமும் வாசனையும் அப்படியே
மனமும் வாசனை.
செம்மையாக இருக்குது. பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. டாட்டா, பாய்.
அத்தா பை சர்ப்ரைஸ். அம்மா எனக்கு ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தெரியுமா, என் ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுற்றி இருந்தாங்க. அதை பற்றி என்கிட்ட சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். தூங்கும்போது இதுதான்.